ஆசிரியர் போட்டிருக்காரு.
தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின்
அப்படியே உன்னை பைபாஸ் கொண்டு வந்தாங்க.
மாநில செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் தாம்பரத்திலே இன்று நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்திலே பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முதலாவது தீர்மானமாக நாங்கள் எல்லாம் பெரிதும் எதிர்பார்த்து கிட்டத்தட்ட 22 ஆண்டுகளாக எங்களுடைய ஓய்வு கால வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிற அந்த வாழ்க்கை வசந்தம் பெறுமா என்று ஏங்கி தவித்த அந்த ஏக்கத்திற்கு விடையளிக்கும் விதமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புத்தாண்டு பரிசாக எங்களுக்கு அளித்த தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் வரவேற்பது எனவும் அதை எங்களுடைய நலன் சார்ந்து கருணை உள்ளத்தோடு அமுல்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 22 ஆண்ட கால போராட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முடித்து வைத்திருக்கிறார். எங்களுடைய கோரிக்கைகளை உள்வாங்கி எங்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தினை அளித்திருக்கிறார். தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தை பொறுத்தவரை மாநில தலைவரிலிருந்து கடைக்கோடி உறுப்பினர் வரை இந்த சிபிஎஸ் திட்டத்திலே ஓய்வூதியம் பெற்று பணியாற்றி வந்திருக்கிறவர்கள் ஒட்டுமொத்தமாக பலனை அனுபவிக்கப் போகிறவர் என்ற அடிப்படையில் நாங்கள் அவருக்கு நன்றி செலுத்துவதோடு விட்டுவிடாமல் ஜாக்டோஜியோ பேரமைப்பு வரக்கூடிய பிப்ரவரி 8ஆம் தேதி சென்னை நந்தனம் YMCA திடலிலே மிகப்பெரிய பாராட்டு கூட்டத்தை, நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறது. அந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் 40,000க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் உறவுகள் கலந்து கொண்டு எங்களுடைய நன்றியினை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவிப்பதென்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த நன்றி அறிவிப்பு மாநாடு என்பது ஏதோ உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த ஆட்சியில முடக்கப்பட்டு போன அகவிலைப்படி உயர்வை கொடுத்தார், சரண்டர் விடுப்பு ஒப்படைப்பை கொடுத்தார், இன்றைக்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்திருக்கிறார், சத்துணவு ஊழியர் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு சலுகைகளை அறிவித்திருக்கிறார், பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பல்வேறு பயன்களை அறிவித்திருக்கிறார். இப்படி எண்ணற்ற விஷயங்களை செய்திருக்கிற அரசு ஊழியர் ஆசிரியர் பாதுகாவலருக்கு நடத்தக்கூடிய நன்றி விழா மிக பிரம்மாண்டமாக ஜாக்டோஜி நடத்திருக்கிறது. அதில் நாங்கள் பெருந்திரளாக கலந்து கொள்வதென தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம்.
அதோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை, இந்த ஓய்வூதியம் கிடைப்பதற்கு இந்த 3 பேர் அடங்கிய குழு, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்கள், இவர் 3 பேருக்கும் இதற்கு உறுதுணையாக இருந்த அரசு அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. ஏற்கனவே எங்களுடைய கோரிக்கை கலைஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எங்களுக்கெல்லாம் தொகுப்பூதிய முறை ஒழிக்கப்பட்டு காலமுறை ஊதியத்தை அவர்கள் வழங்கினார்கள். அப்பொழுது 2 ஆண்டுகள் அந்த தொகுப்பூதியம் அப்படியே இருக்கிறது. இந்த தொகுப்பூதிய காலத்தை பணிக்காலமாக சேர்க்கவில்லை. அதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். இந்த செயற்குழு அந்த தொகுப்பூதிய காலத்தையும் பணிக்காலமாக பள்ளிக்கல்வித்துறையும் தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும் என்ற வகையிலே தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. அகவிலை உயர்கல்விக்கான ஊக்க ஊதியத்தை பொறுத்தவரை ஏற்கனவே நடைமுறையில் இருந்த அதே முறையிலே உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய முறையை தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும். ஆசிரியர்களுக்குரிய பணி பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அடுத்த கட்டமாக ஆசிரியர் தகுதி தேர்வு என்ற ஒரு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினால் பல பேருக்கு பதவி உயர்வு கிடைக்காத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சூழலை போக்கிட நீதிமன்றத்திலே தமிழ்நாடு அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதோடு வேளையிலே சிறப்பு தகுதி தேர்வை நடத்துவதற்காக ஆயத்த பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அதை துரிதப்படுத்த வேண்டும். விரைவாக ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தி அனைவருக்கும் பதவி உயர்வு கலந்தாய்வினை நடத்திட வேண்டும் என்று இந்த செயற்குழு பொதுக்குழு ஒருமனதாக தீர்மானிக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய எத்தனையோ கோரிக்கைகளை நாங்கள் தொகுப்பூதியத்தில் இருந்தபோது திமுக ஆட்சியில் தான் காலமுறை ஊதியத்தை வழங்கினார்கள். நாங்கள் தொகுப்பூதியத்தில் இருந்தபோதுதான் ஊதிய குழு மாற்றத்தை காலமுறை ஊதியத்துக்கு பிறகு எங்களுக்கு அளித்தார்கள். இன்றைக்கு ஒருங்கிணைக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அளித்திருக்கிறார்கள். உள்ளபடியே தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியோடு தொடர்ந்து கடமையாற்ற நன்றியோடு இருக்கும் என்பதை இந்த செயற்குழு பொதுக்குழு வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். தியாகராஜன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம்.
சார், இதுல மொத்தம் எத்தனை தீர்மானம் போட்டிருக்கீங்க? இதுல முக்கிய தீர்மானமா எதை சொல்றீங்க?
முதல் தீர்மானமா உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திற்கு தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் வரவேற்பையும் அதை அமல்படுத்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நன்றியும் தெரிவிக்கிற தீர்மானம். இரண்டாவது தீர்மானம் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். ஜாக்டோஜியோ பேரமைப்பு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சென்னை YMCA நந்தன மைதானத்தில் வரக்கூடிய பிப்ரவரி 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லட்சக்கணக்கான திரண்டு நடத்தக்கூடிய ஒரு நன்றி அறிவிப்பு மாநாட்டை நடத்திருக்கிறது. அதில் பெரும் பங்கை தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் ஆற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட 40,000க்கு மேற்பட்ட தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்துடைய உறவுகள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வார்கள் என்ற தீர்மானமும் இரண்டாவது நாங்கள் போட்டிருக்கிறோம். இதற்காக அரும்பாடுபட்ட அமைச்சர் பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்து தீர்மானம் போட்டிருக்கிறோம். எங்களுடைய திட்டமிடல் எல்லாம் இனி வரக்கூடிய பிப்ரவரி 8ஆம் தேதி மாநாட்டை நோக்கி இருக்கு.
சார், குறிப்பா ஜாக்டோஜியோவில் இருக்கக்கூடிய எத்தனை சங்கங்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறாங்க?
ஜாக்டோஜியோவை பொறுத்தவரை 137க்கு மேற்பட்ட சங்கங்கள் இருக்கு. 137 சங்கங்களுக்கும் உயர்மட்ட குழுவை பொறுத்தவரை ஜாக்டோஜியோவை பொறுத்தவரை ஒரு கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்புல ஒன்று சேர்ந்து எடுக்கிற முடிவுகளுக்கு கூட்டமைப்பில் இருக்கிற அத்தனை சங்கங்களும் கட்டுப்பட்டு போது மரபு. அந்த வகையில் ஜாக்டோஜியோ பேரமைப்பு இந்த முடிவை எடுத்திருக்கிறது. அந்த 137க்கு மேற்பட்ட சங்கங்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும்.
பகுதி நேர ஆசிரியர் விஷம் குடிச்சு போராட்டத்தில் இறந்துட்டாரு. அவருக்கு இரங்கல் தெரிவிக்கிறதுக்கு கூட ஒரு தீர்மானத்துல இங்க இடம் இல்லையா சார்?
ஏன்
தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்துல
அதெல்லாம் அப்படிலாம் இல்லை. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு நேரடியாக அதை கொண்டு சென்றிருக்கிறோம். அரசும் அதில் தீவிர பரிசீலனை இருக்காங்க. ஒரு போராட்டத்தின் போது விஷம் குடித்து இறப்பது என்பது ஒரு போராளிக்கு அழகு அல்ல. அதை வந்து நம்ம அவருடைய இறப்புக்கு நாங்கள் இரங்கலை தெரிவித்தாலும் கூட இது போன்ற ஒரு போராட்டங்கள் நடத்தும் போது ஒரு ஆசிரியர் என்பது வந்து அந்த இடத்துல விஷம் குடித்து இறப்பது வந்து அது வந்து ஏற்க முடியாத விஷயமா தான் நாங்கள் பார்க்குறோம். பட் இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய வேண்டும், அந்த குடும்பத்தை அரசு தாங்கி பிடிக்க வேண்டும். இது போன்ற யாரும் எதிர்காலங்களில் இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடாது என்ற வேண்டுகோளை எல்லாம் நாங்கள் வைத்திருக்கிறோம். நிச்சயமாக அந்த குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற அரசு
இல்ல சார், இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லையா, மனம் இல்லையான்னு தான் என்னுடைய கேள்வி.
அப்படிலாம் இல்லைங்களே. நீங்கள் நிறைய பேர் உங்களோட அஜெண்டா தான் இருக்கு. இரங்கல் தீர்மானம் ஏற்கனவே சொல்லிட்டோம், ரொம்ப நாள் ஆனதெல்லாம் விட்டோம். என்றைக்கும் அந்த குடும்பத்துக்கு பக்கத்தில் நாங்கள் இருப்போம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இரங்கல் தீர்மானம் இந்த செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றுமா சார்?
நிறைவேற்றுறோம், மகிழ்ச்சி. அப்புறம்
சார், இப்ப நேற்றைய தினம் ஒரு ஆசிரியர் வந்து பேசுற ஒரு உரையாடல் வந்து வாய்ஸ் வந்து செய்திகளை வந்துட்டு இருக்கு, அதை பார்த்துருப்பீங்க. போராட்டம் நடத்தக்கூடிய சங்கங்கள் வந்து பெட்டி பெறுறதுக்காக தான் போராட்டம் நடத்துறாங்க. அந்த சங்கத்துக்கு தலைமை வகிக்கக்கூடிய நபர்கள் வந்து ஆடம்பரமா அவங்களுடைய பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்கள் வந்து கடைசி வரைக்குமே வந்து முன்னேற்ற பாதைக்கு செல்றது இல்லை, பெட்டியை பெறக்கூடிய வகையில தான் சங்கங்கள் செயல்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை அந்த ஆசிரியர் வந்து அந்த ஆடியோவில் பேசியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அந்த ஆடியோவை நான் கேட்கல, இல்லை நான் ஆடியோவை கேட்கல.
கேட்குறீங்களா சார்? கேட்கறதா கேட்கல?
நான் கேட்டு உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன், அப்புறம் கேட்டுக்கிறேன். நிறைய வேலை இருக்கு. நான் இது தொடர்ந்து பல ஆண்டுகளாக போராட்டம் நடக்கும் போதும் பல்வேறு விமர்சனங்களை வைப்பதும் வாடிக்கை தான் இது. ஆனால் நாங்களாம் பல இன்னொருகளையும் கேட்டிருக்கேன், நாங்களும் சொல்கிறோம் வத்தி பெட்டி கூட யாரும் கொடுக்கறதில்ல. வத்தி பெட்டி கூட நீங்கள் பெட்டி பெட்டின்னு தான் சொல்கிறீங்க. இப்படிலாம் ஒரு போராளிகள் வந்து போராட்டத்திற்காரர்களை கொச்சைப்படுத்துவதற்காக ஏதோ ஒரு சிலரை வந்து பேசுறதை வச்சு நம்ம வந்து அது ஒரு விஷயமா எடுத்துக்க வேணாம். அது தொடர்ந்து நடக்கிற விமர்சனங்கள் தான். ஆண்டாண்டு காலமாக போராட்டங்கள் நடக்கும், ஆண்டாண்டு காலமாக இது மாதிரி விமர்சனம் நடக்கும். ஒரு தரப்பு கோரிக்கையை வென்றெடுக்கும் போது ஒரு தரப்புக்கு அதில் மாற்று கருத்து இருக்கும். அது மேலே வைக்கிற விமர்சனமாக தான் அதை நான் பார்க்குறேன்.
சார், அதிமுக, பாஜக, பாமக போன்ற கட்சிகள் முழுமையா இந்த ஓய்வூதிய திட்டமானது நிறைவேற்றப்படல, இது இந்த எலெக்ஷனுக்காக முதலமைச்சருக்கு இனிப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு நாடகமா நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
இது ரொம்ப நாங்கள் ஆச்சரியமாக பார்க்குறோம். எல்லாரும் அவங்க ஆச்சரியமாக பார்த்தாங்களோ இல்லை, நாங்கள் ஆச்சரியமாக பார்க்குறோம். 10 வருஷமாக பென்ஷனுக்காக போராடினோம். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக இருந்தார். அதை பற்றி ஒரு கருத்தையும் சொல்ல, பென்ஷனை பற்றி அவர் நினச்சிருந்தானா கொடுத்துருக்கலாம். பாஜகலேருந்து நீங்கள் சொல்கிறீங்க, ஒன்றுமே இல்லை. இந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் ஆசிரியர்களுக்கு ஒரு திருப்தி இல்லைன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஒரே ஒரு நிமிஷம் ஆனால் போதும், ஒரு நிமிஷத்தில் அவங்க முடிச்சிடலாம், எல்லாருக்கும் திருப்திப்படுத்திடலாம். திருப்திப்படுத்தாத ஒரு தரப்பு திருப்திப்படுத்திடலாம். நேராக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களிடம் கொண்டு போய் இந்தியா முழுமைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தப்படும் ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை.
அதே வந்து தமிழகத்துல முதல்வர் செய்யலாம்ல சார்?
அதாவது குறைந்தபட்சம் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களாவது பழைய ஓய்வூதிய திட்டம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு பேசினா நல்லா இருக்கும்.
சார், தமிழகத்தில் அந்த மாதிரி அமல்படுத்த வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை சார், தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்திய ஒன்றியத்துடைய இடர்பாடுகள் தான். நாங்கள் இதெல்லாம் பற்றி பேசணும்னா பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு போகணும்னு சொன்ன ஒரு 7 மாநிலங்களையும் போக விடாம தடுக்கிறது ஒன்றிய அரசு. பிஎஃப்ஆர்டின்னு பணம் அவன் ஜியோலாம் போட்டாங்க, பழைய ஓய்வு திட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த பிஎஃப்ஆர்டி பணத்தை கொடுக்காததுனால பழைய ஓய்வு திட்டம் போகாம இதான் ஒன்றிய அரசோட நிலைப்பாடு. இந்த ஒன்றிய அரசு தான் கொடுக்குறாங்களா இல்லையா, 7 மாநிலங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்னு கொடுத்துருக்கலாம், இன்னி வரையும் கொடுக்கல. அப்ப அங்க ஒரு நிலைப்பாடு, இங்க ஒரு நிலைப்பாடு, இது ஏற்புடையது கருத்தல்ல. 22 ஆண்டுகள் ஓடாத வண்டியை, 22 ஆண்டுகள் யாரும் யோசிக்காத விஷயத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கருணையோடு அளித்திருக்கிறார். பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கிற அத்தனை கூறுகளும் இந்த ஒருங்கிணைக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இருக்குது. நாங்கள் பயனடைகிறவங்க. என்ன ஒரே ஒரு விஷயம், 10% கான்ட்ரிபியூஷன் நாங்கள் செலுத்துறோம். அது ஓய்வு பெறும் காலங்களில் அடுத்த கட்டமாக முதலமைச்சர்கிட்டயே கோரிக்கை வைப்போம். இந்த முதலமைச்சர் மட்டும்தான் ஓய்வூதியத்தை சொன்னாரு, இந்த முதலமைச்சர் தான் அதையும் திரும்பி கொடுப்பதற்காக சொல்லுவாரு. விரைவில் அவர் வரும்போது அதிலிருந்து படிப்படியாக அந்த கோரிக்கைகளை பெற்று முடிப்போம். மற்றபடி ஓய்வூதியத்தில் இல்லாத அத்தனை பேருக்கும் இது ரொம்ப ரொம்ப பயனடைந்த விஷயமா தான் பார்க்கிறோம். திட்டமிட்டு ஓய்வூதியம் வந்தோடனே அதிர்ச்சி அடைஞ்ச ஒரு சிலர், ஓய்வூதியம் இல்லாமல் அரசு ஊழியர் ஆசிரியர்களை வாக்குகளை வைத்து ஏதாவது செய்யலாம்னு தெரிஞ்ச அதிர்ச்சி ஆனவங்க தான் இதை ஒரு பிரச்சாரமா செய்யறாங்க. அது குறிப்பா ஒரு சில குரூப் இது இறங்குனாங்க. 1 கோடி கிடைக்கும், 2 கோடி கிடைக்கும், 3 கோடி கிடைக்கும்னு சொன்னவங்க அவருடைய ஊதியத்தை உயர்த்த மறந்து விட்டார்கள். இந்த பக்கம் 1 கோடி கிடைக்குன்னா அவரோட ஊதியம் 2 லட்சமாக இருக்கும். ரிட்டையர்ட் ஆகும்போது அவருக்கு 1 லட்சம் பென்ஷன் வரும். ஊதியத்தை ஏற்ற மறந்தவர்கள் ஓய்வு கடைசியா லம்சம் அமௌண்ட் அவங்க அக்கௌண்ட்ல இருக்கிறத மட்டும் பொய்யான செய்திகள் வேகமா பரவுனாங்க. இப்ப எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. அரசு அதுக்கப்புறமா உள்ள புகுந்து உங்களுக்கு விருப்பத்தின் அடிப்படையில உனக்கு கோடி வேணா இல்ல பென்ஷன் வேணுமா என்பதை நீ ரிட்டையர்ட் ஆகும்போது தீர்மானிக்கலாம் என்ற அடிப்படையில ஒரு மிகப்பெரிய ஆப்ஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் அரசு ஆசிரியர்கள் இந்த குழப்பம் நீங்கி போச்சு. எத்தனை அவங்களோட பலன்களை அவர்கள் எந்த நேரத்தில் வேணாலும் ரிட்டையர்ட் ஆகும்போது அதை அவங்க செலக்ட் பண்ணலான்ற ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா முதலமைச்சர் அறிவிக்கும் போது இல்லாத கம்யூட்டேஷனும் கொடுத்துருக்குறாங்க. இதுல இருக்கிற எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான் என்ன, 10% அதையும் வருங்காலங்களில் படிப்படியாக இந்த முதலமைச்சர் கேட்பார். இதுதான் இந்தியாவுக்கே முன்னுதாரணமான ஒரு ஓய்வூதிய திட்டமாக இருக்க போகிறது. ஊடகவியலாளர் நீங்க பாத்துங்க, இதுதான் எல்லா மாநிலங்களும் பின்பற்றுவாங்க. பாத்துங்க. இதை விட பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்கணும்னா மாண்புமிகு பாரத பிரதமர் நினைத்தால் இன்றைக்கே கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற தேர்தலை நோக்கி இருக்கிற அரசியலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் ஓய்வூதிய திட்டத்தை நீங்க ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கு அறிவிங்க. நாங்களாம் எங்க ஆளுங்களாம் கூட அவங்க மாறுவாங்க, கவலைப்படாதீங்க. மக்களுக்கு செய்துட்டு மக்கள் ஆதரவா இருக்கணும்னு நினைங்க. எல்லாமே செய்யறவங்களுக்கு தான் மக்கள் நன்றியா இருப்பாங்க. அந்த விதத்துல இந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை காத்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு நான் நன்றி சொல்றேன்.
தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில 3 மாசத்துக்கு முன்னாடி இதை அறிவிக்கிறதுக்கு என்ன காரணம்? 5 நாள் 4 4.75 வருஷம் முடிஞ்சு போச்சு. அவர் பண்ணணும், முதல்வர் அவர்கள் பண்ணணும். உங்க போராட்டங்கள் வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. பண்ணணும் அப்படின்னா அவங்க ஆட்சி அமைச்சு 1.5 மாசத்துலயோ 2 மாசத்துலயோ ஒரு வருஷத்துக்குள்ளேயோ பண்ணிருக்கலாம். தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு வர்றதுக்கு காரணம் என்ன? அதை எப்படி பாக்குறீங்க ஆசிரியர்கள்?
அது
ஏன் அப்படின்னா இப்போ வந்து 3 மாசத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. இப்போ அது முன்னாடி அறிவிச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த பணப்பலன்லாம் கிடைச்சிருக்கு இல்லையா?
இல்ல, எல்லாரும் அப்படிதான் பாக்குறீங்க. இந்த அரசு என்பது ஆசிரியர் அரசு ஊழியருக்கான அரசு மட்டும் அல்ல, எல்லாருக்குமான அரசு. இந்த அரசு வந்து எத்தனையோ திட்டங்கள், நம்ம அரசோட பிரச்சாரம் மாதிரி ஆயிடும். இந்த கூட்டம் பத்திரிகையாளர் சந்திப்பு வந்த உடனே கடுமையான நிதி நெருக்கடி நாங்களும் பார்த்துருக்கிறோம். எங்களை பத்தி மட்டுமே பேசிக்கிற சிந்திக்கிற கூட்டம் இந்த ஆசிரியர் கூட்டம், அரசு ஊழியர் கூட்டம் அல்ல. வந்ததுக்கு அப்புறம் கொரோனா பேரிடர் காலத்துல கொரோனாவுக்காக இந்த அரசு பல்வேறு நிதிகளை கொடுக்க வேண்டியதா இருந்தது. இன்னைக்கு கடுமையான நிதி நெருக்கடி ஒன்றிய அரசு 2152 கோடி தரல. எத்தனை நிதி கொடுக்கல, நிதி பகிர்வுல இந்த அரசுக்கு தேவையான நிதி வந்து சேரல. கடுமையான வஞ்சனை தமிழ்நாடு அரசு மேலதான் இருக்கு. பட் இருந்தாலும் அவர் எண்ணற்ற எங்களை போன்ற உறுதிமொழிகளை பல தரப்புக்கு கொடுத்துட்டார். கொடுத்த உறுதிமொழிகளை ஒன்றன் பின்னா நிறைவேற்றி வர்றார். எங்களுக்கு நாங்க நேரா இன்னைக்குதான் வந்து முதல் சுவிட்ச் இப்பதான் போடுறாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தப்பு. அகவிலைப்படி உயர்வை 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி வரணும். அதை முடக்கிட்டு போனது எடப்பாடியார். 11% முடக்கிட்டு போயிட்டார் கொரோனா வச்சு. ஆட்சி பொறுப்பேற்றோன்னு 11%, அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு 3%, 14% முதலமைச்சர் கொடுத்து ஒரு ஊதிய குழு மாற்றம் போல கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அதை கொடுத்தாரு. அப்ப எங்க கோரிக்கை ஒரு வருஷத்துல அதை நிறைவேற்றினார். சரண்டர் விடுப்பு ஒப்படைப்பு இந்தியாவில எங்குமே கிடையாது. இந்தியாவில எங்குமே அதை முடக்கிட்டு போனது யாரு? அதை முடக்கிட்டு போனது யாரு? கடந்த கால ஆட்சியில முடக்கிட்டாங்க. அந்த எங்களோட கோரிக்கை அது கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு நாங்க இயக்குனர் பணியிடத்தை கேட்டோம், அதை கொடுத்திருக்கிறாரு. தொடக்க கல்வித்துறையை பிடித்து கொடுக்க சொன்ன அதை கொடுத்திருக்கிறாரு. இப்படி எங்க செக்டர்ல ஒண்ணு ஒண்ணா செஞ்சுட்டு கடைசியா நாங்க எதிர்பார்த்திருக்கிற ஓய்வூதிய திட்டத்தை கடுமையான நிதி நெருக்கடியிலையும் ஒன்றிய அரசினுடைய கடுமையான வஞ்சக போக்கிலும் கூட நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றியே தீர்வேன் என்ற அடிப்படையில இந்த நேரத்தை காப்பாற்றி அதுவும் 2026 இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய துணிச்சலும் தைரியமும் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தான் இருக்கு. இதை நாங்கள் வரவேற்கிற பாராட்டுறோம். இதை நம்ம முத மாசமே கொடுக்கணுன்ற அர்த்தம்லாம் இல்லை. கண்டிப்பா
எவ்வளவு ரூபாய் செலவுல ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு?
இல்லை. அதெல்லாம் அவங்க ஜாக்டோ ஜியோல தான் முடியும்.
விழாவுக்கான ஏற்பாடு.
இது நமக்கு இல்லை. அது அந்த கூட்டமைப்போட. அதான் நண்பர் சொன்னது போல அந்த இரங்கலை பொறுத்தவரை நாங்கள் ஏற்கனவே அவர்கள் நேரடியாக அவருடைய சங்கத்தை சார்ந்தவர்களாம் நாங்கள் சொல்லிட்டோம். இதற்காக நீங்கள் எல்லாம் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் நீங்கள் கவனத்துக்கு கொண்டு போகணும், அவருடைய குடும்பத்திற்கு ஒரு அரசு பணியையும் தேவையான நஷ்டஈடையும் வழங்கணும்னு சொல்லியிருக்கோம். நாங்களும் வலியுறுத்துறோம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய சக ஊழியர், சக ஆசிரியர், எங்களுக்கு என்ன வருதுன்னா இது மாதிரி போராட்ட காலத்தில் இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிடும். எல்லாரும் இது மாதிரி அரசை எதிர்த்து துணிச்சலோடு துணிஞ்சு போராட வேண்டும் என்று மாணவர்களுக்கு தைரியத்தை ஊட்டி போராட்டத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஆசிரியர் போராட்டத்தில் போயிட்டு ஒரு விஷம் குடிக்கிறது என்பது அந்த ஏற்றுக்க முடியாது என்ற விஷயத்தினால அது ரொம்ப பிரபலமாக்கல. மற்றபடி அந்த ஆசிரியர் குடும்பத்துக்கு பின்னாடி எல்லா ஆசிரியர் பின்னாடியும் நாங்களாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுவரை எங்கள் சங்க ஆரம்பிச்சிருந்து 1 கோடிக்கு மேலான நிதி உதவிகளை இறந்து போன மரித்து போன ஆசிரியர் குடும்பங்களுக்கு நாங்களே 500 1000 போட்டு கொடுத்துருக்கிற வரலாறு தான் இருக்கு. எங்களால் முடிந்ததையும் நாங்கள் செய்வோம். ஆனால் இது வந்து இந்த போராட்ட காலத்தில் இது மாதிரியான இது வரக்கூடாதுன்னா அது பெருசாக. வேற நன்றி. ஏதோ பிளான்.